அணைப்பட்டி சேர்ந்த கர்சினி பால்பண்ணை சிவகங்கை சேர்ந்த கோகுல், கோரவயல் காடு காளியம்மன் துணை, கல்லல் களத்தி ஐயனார் துணை, ஒரே புக்கரம்பை சின்ன கருப்பு பெரிய கருப்பு கொத்தடி எம்ஜிஆர் பெறார். பதினாறு வண்டிகள், பதினாறு வண்டியுடைய உரிமையாளரும் தங்களது மாடுகளை கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த நிகழ்ச்சி முடிந்தவுடன் மாபெரும் மஞ்சு விரட்டு விழா நடைபெற உள்ளது. மாட்டு வண்டி எல்லை பந்தயம் முடிந்தவுடன் மஞ்சு விரட்டு விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற உள்ளது. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைப்பதற்கு சிவகங்கை மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மாயன் பி ஆர் செந்தில்நாதன் சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் வழக்கறிஞர் பி ஆர் செந்தில்நாதன் பி எஸ் அவர்களும், ஒன்றிய கழக செயலாளர் திரு தேவகத்தி செந்தில்நாதன் அவர்களும், முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய செயலாளர் அவர்களும் பேசியிருக்கிறார்.
இதுதான் பாலா கிரிப்பாக இருக்கும். ஒல்லியா இருக்கால உட்காந்தா கிரிப்பு கிடைக்காது. என்ன பாலா, நம்மள மாதிரி உட்காந்தா
பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா, வந்திருக்கா மாடு சின்ன மாடு ஸ்பீடா இருக்கா, சின்ன மாடு ஸ்பீடா இருக்கு, பைக் வந்துரு. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கொத்தரி எம்ஜிஆர் பிரதா. ஒன்றல்ல இரண்டு பைக் வாப்பா, விருது வாப்பா தம்பி பைக் வா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணைப்பட்டியா மம்பட்டியா மம்பட்டியா பழனியப்ப பழனியப்ப பாரு பழனியப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியால். ஓடுப்பா ஓடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியால். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அணைப்பட்டியா கொல்ல. முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக இரணியூரை சேர்ந்த விஜயா, மூன்றாவதாக அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை சிவகங்கை கோகுலா, கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியாரா, நெற்பூர்பட்டி எதிரியா சதீஷ்குமாரா. பைக் வாப்பா பைக் வாப்பா தம்பி, மத்த பைக் வந்துருங்க. சேப்பு வண்டி சேப்பு வண்டி சேப்பு வண்டி பின்னாடி வேற சீரணிப்பட்டி நத்தகாளி மங்களு பைக் வாயா வரமாடு நத்தகாளி மங்களு வா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டியால். ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகளிலே தான் ஏற்றுவா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
போதாது. ஆ போடும்ண்ணே.
நண்பன் தோழி பண்ணையா பாதரக்குடி மனோஜா பாதரக்குடி சேர்ந்த கலத்தி ஐயனாரா கல்லல் உடையப்பா சக்கியம்பலமா கோரவை சேர்ந்த காளி அம்மன் துணையா முக்கரப்பை சின்ன கருப்பு பெரிய கருப்பு கொத்தரி எம்ஜிஆர் நாகராஜா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. அந்த ஊரா பைக் யாருன்னு சொல்ல தேவையில்லையா? இப்ப முதல் பரிசு பெறுவதற்கு பதினாறாவது சீட்டுகளுக்கு தற்சமயம் இரண்டாவதாக தலைவனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி கூத்தலர் சந்திரன் தேர்வாய். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தொலைவனூர் இன்ஜினியர் பாஸ்கரன் மகேஸ்வரி கூத்தலர் சந்திரன் தேர்வாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிற தேனி மாவட்டம் அணைப்பட்டி மணேஷ் பாண்டியன், நான்காவதாக இரணியூர் விஜயாவா அணைப்பட்டி கசினி பால்பண்ணை ஸ்ரீகங்கை கோகுலா கல்லுப்பட்டி ராமசாமி செட்டியாரா இசன்யா சதீஷ்குமாரா பொன்னப்பட்டி ராமதாஸ் பொன்மதி நாச்சியாரா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டிகார். பேரவையில் காடு காளியம்மன் துணையா கல்லல் உடையப்பா சத்தியம்பல மணங்குடி சேவியர் தாசா முக்கரம் தஞ்சை மாவட்டம் முக்கரம்பை சின்னகருப்பு பெரியவரப்பு கொட்டரி எம்ஜிஆர் பிரதாசா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினாறு வண்டியார். பைக் வாங்க, உங்க பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, சொல்ற கேளுங்க, பைக் வாங்க, இல்லாட்டி வர வேண்டிய எடுத்துக்கிறீங்க. பதினாறு வண்டிகள். தம்பி வீடியோ முன்னாடி வந்துருங்க, வண்டியை பார்த்துட்டு மாடு போய்க்கலாம். சார் அந்த பைக் என்ன இல்ல இல்லப்பா அங்கே தானே இருங்க. என்ன நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு இருக்கணும். நீங்க எதுக்கு நான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் அமைக்கிறாரு. அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் கோட்டை விட்டு வெளியிட்டார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம்
ஆ லைட்டாக போனேன்.
நான்காவது ஒன்று காலத்தி வயல் தமிழ் நாட்டு இரண்டல்ல பதினாறு வடியார். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்னமாடு தேனி மாவட்டமா அணைப்பட்டி லட்சுமி பால் பாட்டார். இரண்டாவது பரிசினை தட்டி சின்னமாடு அவனியாபுரம் முத்துவார் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி பெண் ஆண்டவர் பிள்ளை. மூன்றாவது பரிசினை தட்டி சின்னமாடு கிராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவது பரிசினை தட்டி சின்னமாடு மணமேல்குடி நண்பன் கோழி பண்ண ரத்னக்கோட்டை அமரன் பிள்ளை. ஐந்தாவது பரிசினை தட்டி சின்னமாடு ஜெய்கிருஷ்ணபுரம் அகிலி முருகன் கொட்டத்தெருமே. தற்சமயம் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினாறு வண்டிகள். பதினாறு வண்டிகள் ஒன்னா சேர்ந்து வந்துகிட்டு இருக்கு. பைக்குக்கார கொஞ்சம் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கிய ஐயா முக்கையப்பை சின்னக்கருப்பு பெரிய கருப்பு என்டிஆர் பிள்ளார். பதினாறு வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையில் கணேசனா மூத்த அரியக்குடி செல்வ தமிழ் நேசனா. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக விளையனூர், மூன்றாவதாக மூன்றாவதாக ஒன்றிருக்கின்ற காலத்தி வயல், நான்காவதாக அமர்ந்திருக்கின்ற அனைப்பதி, ஐந்தாவதாக கல்லை ஒரே சத்தியம்பல பணப்படி சூரியர்தான். ஆறாவது அமர்ந்திருக்கின்ற அனைப்பட்டியா எண்ணி நன்றி கொட்டிப்படக்கூடிய கே கே பட்டி மணவாளனா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு அடியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம்
ஆ எப்படிண்ணே? ம்
பதினாறு வண்டியா.
விடுங்க இருக்கண்ணே.
தம்பி இல்லையா இல்லடா, ஏன்டா போனா?
அண்ணே கொடிய வாங்க, கொடிய வாங்க. டேய் மாடு வருதோ? சரி போ. ராஜா முத்துராஜா.
போடுப்பா போடுப்பா போடுப்பா. பதினாறு மணி தம்பி உள்ள முன்னாடி வாயா, உனக்கு என்ன வேலை? வா முன்னாடியா. முதலில் ஒரு எடுத்த முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமார் ஓட்டுநர் சாமி கோட்டையர் கணேசான். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருவள்ளூர் இன்ஜினியர் பாஸ்கர மயூர் பெரியார் கூத்தலூர் சந்திரன் சேர்வை ஓட்டி வருகின்ற சாமி கணேசான். அதே இரண்டாவது மாடுக்கு முன்னாடி வரும் கூட்டி பைக்க அறிவிருக்காரு இல்லையா? சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் வந்துகிட்டே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாம் வேறுபடுப்பா. தேனி மாவட்டம் பொட்டிப்பெரும்புதூர் கேகேப்பட்டி மனவாளனா. பதினாறு வடிகளில் கடுமையான போராட்டம். அப்ப பைக் கொஞ்சம் வாங்க போய். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, அறிவுக்குடி தமிழ் லேசனா, கொத்தாரி நாகராஜா, தெற்குப்பட்டி பிரேமா, கே கே பட்டி ஆனந்தனா. கடுமையான போராட்டம். நவீனா, எல்சிப்பட்டி நவீனா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதா பைக் வாங்க தம்பி, எத்தனை தம்பி மாடு இலையில அங்கே ஏத்தாப்புல காரியா ஏத்தா வேன் மெதுவா வேன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா திருவள்ளூர் இளைஞர் பாஸ்கர மகேஸ்வரி போடுபா. மூன்றாவதா தஞ்சை மாவட்டம் சின்ன கருப்பு பெரிய கருப்பு. அண்ணே, இந்த மூணாவது மாடு பின்னாடி ஒரு பைக் சொல்றத கேட்கறியா? பேர் நிக்கிற பேர் நிக்கிறியா நிக்கிறியா? மூணாவது மாடு பக்கத்துல வந்து அறிவு தெரியுமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கர்சினி பால்பனை அணைப்பட்டி கல்லுப்பட்டி சிவகங்கை கோகுல். ஐந்தாவது வந்து கொண்டிருக்கிற பணாலான ராமசாமி செட்டியார் கல்லுப்பட்டி.
ஏ மொதல் மாடு போடுங்க.
ஆறாவதா தேனி மாவட்டம் பொட்டிப்பெரும்புதூரை சேர்ந்த தேசியப்பட்டி மணவாளன் பொட்டிப்பெரும்புதூர் சங்கீதா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் முக்கிய மோகன் சாமிக்குமார்.
மாடாதான் போடுங்க. ஆ மாண்ண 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 ஆ போடுங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருக்கிற நாட்டாணி சூர்யா. தேனி மாவட்டம் அனைத்து எஸ்டி பால்பானை சிவகங்கை கோவில் ஓட்டுநர். முதலில் எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவதா கல்லுப்பட்டி கனாலான ராமசாமி செட்டியார். ஐந்தாவதா தேனி மாவட்டம் கொட்டிப்பெரம்புதூர் கேகேப்பட்டி மணவாளன் சங்கீதா. பாதரக்குடியை சேர்ந்த மனோஜ் அவருடைய மாடு ஆறாவதாக. பாதரக்குடி மனோஜ் ஆறாவதாக. பதினாறு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக.
ஆறு மணி கடுமையான போராட்டம்.
தம்பி அந்த ரெண்டு பைக் யாரியா முன்னாடி வாங்கயா வேணும் போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். போடுப்பா, வேணும் கொஞ்சம் போடுப்பா. தம்பி இந்த பைக் யாரு வாங்க தம்பி, வேனுக்கு முன்னாடி வாங்க, முதல்ல வேனுக்கு முன்னாடி வாங்க.
கொடி நெருப்பு போயிட்டு ஒரு அரை கேக்கு
வேன் மெதுவா போட்டு இந்த பைக் எல்லாரும் முன்னாடி வாங்க.
ஏறாங்க.
யாரியா வாங்கயா வாங்கயா.
என்ன ஆக்ஷன்
முதலில் எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேனி மாவட்டம் அணைப்பட்டி கர்ப்பிணி பால் பண்ணை சிவகங்கை கோபுரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் முக்கரம்பை சின்ன கருப்பு பெரியகருப்பு கொத்தடி எம்ஜிஆர் பண்ணார். நான்காவதாக கட்டி மணவாளா. ஆறாவதாக பாதரக்குடி சென்ன மனோஜ்.
அப்படியே பின்னாடி போயிட்டு வந்துடுவோம்.
பதினாறு வடிகளிலே ஆறு வடிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியார் ஆலங்குடி ஸ்ரீ பகவதி நரசிம்ம திருவுடைய வரலாறு பதினாறு வடிகளிலே மாவட்டம் அனைத்து பால் பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன் சிவகங்கை கோகுவார். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் சின்னக்கருப்பு பெரிய கருப்பு கொத்தடி எம்ஜிஆர் வர்றார்.
ம் போடுங்க.
நான்காவதாக கல்லுப்பட்டி அணைப்பட்டி மனோஜ் பாண்டியா. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் புதுக்குளம்புதுரை சேர்ந்த சங்கீதா ஏகேபட்டி மணமாலா. ஆறாவதாக சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி மனோஜ். பதினாறு வகையிலே தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் தனியாக முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாருடைய மாடு முதலாவதாக தனியா ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டைகளை சேர்ந்த கணேசா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, வேன் கொடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி கசினி பால் பண்ணாய் சிவகங்கை கோகுல் கொடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் முக்கரம்பை சின்ன கருப்பு பெரிய கருப்பு கொத்தரி எஸ்பிஆர் பண்றார். நான்காவதாக தேனி மாவட்ட பொட்டிப்பெரும்புதூர் சங்கீதா கேகேபட்டி மணவாளார். ஐந்தாவதாக கல்லுப்பட்டி பாடாலான ராமசாமி செட்டியார் அணைப்பட்டியை சேர்ந்த மனோஜ் பாண்டியார். ஆறாவதாக பாதரக்குடி மனோஜா கராடார். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகின்ற சாதி கோட்டையூரை சேர்ந்த கணேசா. பொறுப்பு பொறுப்பு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அணைப்பட்டியா பொட்டிப்பெரம்புதுரா அணைப்பட்டியா பொட்டிப்பெரம்புதுரா கொத்தரியா கடுமையான போராட்டம்.
முத மாடு விட்டுருமா?
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு அவருக்கு வாயில் ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடல. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் புக்கரமை சின்ன கருப்பு பெரிய கருப்பு கொத்தரி எம்ஜிஆர் பிரதார்.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி வசந்தி பால் பண்ண சிவகங்கை கோபுரம். மீண்டும் நான்காவதாக வந்து தேனி மாவட்டம் அணைப்பட்டி மணவாளனா. லெஃப்ட் வருது மாடு அதே லெஃப்ட் வருது. முதலில் எடுத்து முதலாவதாக வேனுக்கு முன்னாடி அவனியாபுரம். வேன்முடியா வேன்முடியா இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் அணை போட்டியா கொத்தடி எம்ஜிஆரா மானாலான ராமசாமி செட்டியாரா பொட்டித்தர சுடீரா? கடுமையான போராட்டம் போட்டுப்பா. என்டி போட்டியா பாதரப்பட்டி மனோஜா? கடுமையான போராட்டம். முதல் மாடு அப்ப பைக் வாங்கினேன் தம்பி பேசிக்கிட்டு யாரியா வாயா வீடியோ எடுத்துட்டு வாயா. உங்களுக்கு என்ன எருமாப்பட்டி பைக் வரணும். முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி போச்சு அவனியாபுரம். ஓட்டாளி உள்ளோட்டி வரசு ஓட்டிக்க ஆனந்தி உள்ளோட்டி ரெண்டு உள்ளோட்டி வேன்ல இருக்கியா. இரண்டாவதா முதலிருக்கும் அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை சிவகங்கை கோகுலார். மூன்றாவதா கொத்தடி எம்ஜிஆர் பின்னால் புக்கரப்பை சின்ன கருப்பு நாகராஜ். நான்காவதா கல்லுப்பட்டியை சேர்ந்த மாணவன ராமசாமி செட்டியார் அணைப்பட்டி மனோஜ் பாண்டியன் தெற்குப்பட்டி பிரியர். ஐந்தாவதா பொட்டிப்பெரும்புதூர் சங்கீதா கே கே பட்டி மணவாளர் எண்டிப்பட்டி நவீன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கே கே பட்டி ஆனந்தனா கொத்தடி நாகராஜா தெற்குப்பட்டி பிரேமா எட்டிப்பட்டி நவீனா. ஓட்டுனா இதுலையா ஓட்டு வரசு ஓட்டிக்க வரசு ஓட்டிக்க வரசு ஓட்டிக்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கொத்தடி நாகராஜ் எம்ஜிஆர் பிரதா அணைப்பட்டி வர்த்தினி பால் பண்ண. எல்லி எங்க இருக்கு எல்லி எங்க இருக்கு எல்லியை தாண்டணும் பண்ண. ஓட்டாளி உள்ளோட்டி குறைஞ்சு அடிக்க ரெண்டு ஓட்டாளி ஏறிக்க மேல லெப்ட் வரும் லெப்ட் வேணும் வரும் லெப்ட் வேணும் வரும். கடுமையான போராட்டம். ரெண்டாவது எம்ஜிஆர், மூணாவது பிரேமா.